வடகிழக்கு மாவட்டம் திருவொற்றியூர் மத்திய பகுதியின் சார்பாக இருபதாவது வட்டத்தின் பொது உறுப்பினர் கூட்டத்திற்கு வரவேற்பு அளித்திருக்கும் அண்ணன் ராமமூர்த்தி அவர்களே, தலைமை பொறுப்பு ஏற்றிருக்கும் அண்ணன் செல்வம் அவர்களே, வட்டக்கழக செயலர் அவர்களே, மற்றும் இருபது வட்ட நிர்வாகி அக்கா மங்கையரசி அவர்களே, பவானி அவர்களே, அண்ணன் குணசேகரன் அவர்களே, கே ராம் அவர்களே, தரணி பாபு அவர்களே, தயாளன் அவர்களே, கே சுந்தர் அவர்களே, மற்றும் நம்மளுக்கெல்லாம் சிறப்புரை ஆற்ற வருகின்றுள்ள நம்மளுக்கு ஆலோசனை.
வருகை தந்துள்ள அண்ணன் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினரும் சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளருமான சுதர்சனம் அவர்களே, அண்ணன் கலாநிதி வீராசாமி அவர்களே, அண்ணன் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கே பி சங்கர் அவர்களே, அண்ணன் முத்துசாமி அவர்களே, ஆர் டி ரமேஷ் அவர்களே, அண்ணன் துர்கா கோதண்டம் அவர்களே, பி ஜி தினகரன் அவர்களே, எம் சி நாகலிங்கம் அவர்களே, கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, விஜயராகவன் அவர்களே, தம்பி ஸ்டாலின் அவர்களே, செல்வராஜ் அவர்களே, ஞானமூர்த்தி அவர்களே, அண்ணன் ஸ்ரீதர் அவர்களே, வட்டக்கழக செயலர் அண்ணன் கரிகால சோழன் அவர்களே, சாலை கணேசர் அவர்களே, ஜி சீன் அவர்களே, கேபிள் கணேசன் அவர்களே, எம் பழனி அவர்களே, அண்ணன் உதயராஜ் அவர்களே, வெங்கடேசன் அவர்களே, எழிலன் அவர்களே, சுதர்சனம் அவர்களே, எம் சி வெங்கடேசன் அவர்களே, ஏ வி முருகன் அவர்களே, கதிரன் அவர்களே, எம் சி கவி அவர்களே, கு சுரேஷ் அவர்களே, சரண்குமார் அவர்களே, வினோத்குமார் அவர்களே, சர்மா அவர்களே, சுரேஷ் அவர்களே, பாஸ்கர் அவர்களே, அண்ணன் சுகுமார் அவர்களே மற்றும் இங்கு வருகை தந்துள்ள மகளிர் அணி நிர்வாகி அவர்களே மற்றும் கழக முன்னோடி அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகி அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த சிறப்பான உறுப்பினர் கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள இந்த தினம் நோக்கம் என்னவென்று சொன்னால், வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நம்ம நாற்பது தொகுதியில் எப்படி வெற்றி பெற்றோமோ, எப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தில் என்னை வெற்றி பெற்றார்களோ, அண்ணன் கே பி சங்கர் அண்ணனை வெற்றி பெற்றது போல், அண்ணன் கலாநிதி வீராசாமி அண்ணனை வெற்றி பெற்றது போல், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் மறுபடியும் திராவிட முன்னேற்ற கழகம் நம்ம தலைவர் இரண்டாவது முறையாக முதல்வர் ஆவதற்கு பாடுபட்டு உழைத்திட வேண்டும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு எனக்கு பேச வாய்ப்பு அளித்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
சென்னை வடகிழக்கு மாவட்டம் மத்திய பகுதி இருபதாவது வட்டத்தின் சார்பிலும் இருபதாவது வட்டத்தினுடைய பொது உறுப்பினர் கூட்டத்திற்கு வரவேற்பை ஆற்றிருக்கக்கூடிய ஐயா ராமமூர்த்தி அவர்களே, தலைமை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய இந்த வட்டக்கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் செல்வம் அவர்களே, முன்னிலை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய மணலி மண்டல குழு தலைவர் மத்திய பகுதியினுடைய செயலாளர் அண்ணன் ஏ வி ஆறுமுகம் அவர்களே, அக்கா மங்கைலட்சுமி அவர்களே, பவானி அவர்களே, குணசேகரன் அவர்களே, ராமு அவர்களே, தரணி பாபு அவர்களே, தயாளன் அவர்களே, சுந்தர் அவர்களே, இறுதியாக சிறப்புரையாற்றி நம்முடைய கழகத்தினுடைய விளக்கங்கள் எல்லாம் விளக்கி சொல்வதற்கு வருகை தந்திருக்கக்கூடிய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் சிறப்புக்குரிய சுதர்சனன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கக்கூடிய வட்டக்கழகத்துடைய செயலாளர் முத்துசாமி அவர்களே, ரமேஷ் அவர்களே, என்னுடைய அன்பு அக்கா துர்கா கோதண்டம் அவர்களே, தினகரன் அவர்களே, தலைவர் நாகலிங்கம் அவர்களே, கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, விஜயரங்கன் அவர்களே, ஸ்டாலின் அவர்களே, செல்வராஜ் அவர்களே, ஞானமூர்த்தி அவர்களே, ஸ்ரீதர் அவர்களே, அண்ணன் கரிகால சோழன் அவர்கள், அண்ணன் கணேசன் அவர்களே, சீனு அவர்களே, வேல் கணேசன் அவர்களே, பழனி அவர்களே, உதயராஜ் அவர்களே, வெங்கடேசன் அவர்களே, தம்பி எழிலன் அவர்களே, எழில் அவர்களே, கலை சரவணன் அவர்களே, சவாரி சுரேஷ் அவர்களே, மணலி சுரேஷ் அவர்களே, சரண் அவர்களே, ஆட்டோ ராஜா அவர்களே, அக்கா ஜெயா அவர்களே, இங்க வந்திருக்கக்கூடிய உங்களுடைய எல்லாருடைய பேர் சொல்லணும்னு எனக்கு ஆசை. எல்லாருடைய பேர் சொல்ல முடியாத காரணம் நீங்க வருத்தப்பட வேணாம். ஆனால் நான் சொன்னதாக நினைத்துக் கொண்டு என்னை மன்னித்து உங்களுடைய முகத்தை தான் இது. இந்த ஒரு முதல் கூட்ட கட்டம் தான் இது, இந்த கூட்டம். அதுக்காக தான் உங்களை கூட்டி நம்முடைய கட்சி எப்படி இருக்கணும், நம்ம எப்படி இருக்கணும், மற்ற கட்சிகள் சினிமா நடிகர்லாம் கட்சிக்கு வராங்க, அவங்க கிட்ட யாரும் நம்ம போகக்கூடாது, நம்ம காமெடி இருக்கவங்க யாரும் போகக்கூடாது. நம்ம கட்சியே நல்ல கட்சி. நம்ம தமிழ்நாட்டில் ஐந்து முறை ஆண்ட ஆண்டவனுடைய கட்சி, ஆறாவது முறையும் ஆளக்கூடிய ஆண்டவர் இல்லை. முதல் முதல் இந்தியாவிலும் சரி, உலகம் ஃபுல்லாவே சரி, வேர்ல்டுலே முதல் முதல் நம்ம தான் தமிழ்நாட்டில் தான் இந்த காலை சிற்றுண்டி வழங்கக்கூடிய திட்டத்தை வழங்கிய அரசு நம்முடைய திராவிட மாடல் அரசு. பள்ளிக்கல்வி முடிச்சு உயர்கல்வி செல்லக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கிய அரசு நம்முடைய திராவிட மாடல் அரசு. அதே போல குடும்ப தலைவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கியதும் நம்முடைய திராவிட மாடல் அரசு. விலையில்லா பேருந்து பேருந்து போகக்கூடிய வகை பேருந்து அனுப்பக்கூடிய அரசு நம்முடைய திராவிட மாடல் அரசு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா மணலி சாயந்தரம் பஸ் விட்டுருவாங்க. இன்னைக்கு இப்பதான் பேசணுமா, உடனே பஸ் விடுறது சொல்லிட்டாங்க. இது வரைக்கும் பஸ் இல்ல. இப்ப பஸ் ஸ்டாண்ட் இருந்து இந்த பக்கத்துல அந்த பக்கம் போகாது பஸ், எஸ்ஆர்எஃப் வழியா போகாது. இந்த பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து இந்த நம்ம மணலி சேக்காட்டு வழியா இது எல்லா பஸ்ஸுமே இப்ப இன்னைக்கு அஞ்சு மணில இருந்து விடுவதற்கான எல்லா வேலையும் பண்றாங்க. இது போல பல திட்டங்களை கொண்டு வந்த அரசு நம்ம திராவிட மாடல் அரசு. இது நீங்க உங்களுக்கு வேற இது இல்ல, எல்லாமே படிக்கக்கூடிய பசங்க பாத்தீங்கன்னா பள்ளி கல்வி முடிக்கிறாங்கன்னு வச்சுக்க, அவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா சொல்றேன் நான். விலையில்லா புத்தகம் இது போல விலையில்லாம எல்லாமே பண்ணி தராங்க. இப்போ கம்ப்யூட்டர் பாத்தீங்கன்னா எந்த ஸ்கூல்லுமே கவர்மெண்ட் ஸ்கூல்ல நீங்க இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சென்டர்லாம் கிடையாது. இன்னைக்கு அந்த கம்ப்யூட்டர் சென்டர் இருக்கு. என்ன காரணம்? அது யாரு? அது வரலாற்று சிறப்பு மிக்க முதலமைச்சர் அண்ணன் தளபதியுடைய ஆட்சியில தான் பண்ண முடியுது. காரணம் என்ன? எல்லாருக்கும் எல்லாம் தெரியும் நம்முடைய ஆட்சியுடைய தன் தத்துவம். நம்ம வந்து சொல்லணும் இல்லையா, பள்ளி ஒண்ணு, அதாவது கல்வி ஒண்ணு, ரெண்டாவது மருத்துவம், ரெண்டு ரெண்டுமே இலவசமாக கிடைச்சது அப்படின்னா இந்த நாடு வளரும், நாடு நலம் பெறும், மக்கள் வளம் பெறுவாங்க, நல்லா எல்லாருமே வாழக்கூடிய அளவுக்கு வந்துடும். அந்த போல அது போல தொலைநோக்கு பார்வையை கொண்டு வந்து நிறுத்திய அரசு தான் இந்த அரசு. அதே போல இதற்கு முன்னாடி இருந்து பத்து ஆண்டுக்கு முன்னாடி இருந்த நம்முடைய வரலாற்று சிறப்புமிக்க ஐயா நம் நெஞ்சமெல்லாம் நெஞ்சக்கூடிய கலைஞருடைய அரசு தான் பல திட்டங்களை கொண்டு வந்து, அது சாலையாக இருந்தாலும் சரி, அது எத்தனை எந்த ரோடு அதாவது மேம்பாலமாக இருந்தாலும் சரி, நீங்க பாருங்க, ஐடி சென்டர் எத்தனை திட்டமா இருந்தாலும் அது கலைஞர் கொண்டு வந்ததுதான். கலைஞருக்கு முன்னாடி இருந்தவங்க பண்ணல, கலைஞருக்கு பின்னாடி வந்து பண்ணல. இதை தாண்டி செய்யக்கூடிய அரசு நம்முடைய திராவிட மாடல் அரசு. யாரும் அவருடைய புள்ள, அவர் வழியே அவருக்கு தோளுக்கு தோளா நின்று அவரை தாங்கி பார்த்து அவருடைய ஆட்சி நடக்கும் போதெல்லாம் கூடவே இருந்த அனுபவத்தை இன்னைக்கு மக்களுக்கு செய்யறாங்க. அதுதான் குடும்ப தலைவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும். ஏன்னா வீட்டுல வந்து ஒரு பெண்ணு வந்து கஷ்டப்படுறது சாதாரண இல்லை. சொல்றாங்க, வீட்டுல இருந்து சாப்பிட்றாங்க, ஆம்பளை உழைக்கிறாங்க. ஆம்பளை வெளியே வெளியே போனா வேலைக்கு போனா வேலைக்கு போய் வந்துடலாம். பொண்ணுக்கு அப்படி இல்லை. அவ காலையில எழுந்தணும், துணி துவைக்கணும், வீடு கழுவணும், துடைக்கணும், சாப்பாடு செய்யணும், பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணும், நைட்டு தூங்குற வரைக்குமே வேலை செய்து கொண்டு இருக்கக்கூடிய முன்னாடியே நம்முடைய ஐயா கலைஞர் அவர்கள் இந்த திட்டத்தை கொண்டு வந்து நம்ம எல்லா சகோதரிகளுக்கும் சொத்து கொடுக்கறதுக்கான வழி பண்ணாங்க. இது போல எத்தனையோ திட்டங்கள் இன்னைக்கு படிப்பா இருந்தாலும் சரி, சொத்தில் சம உரிமையாக இருந்தாலும் சரி, அனைத்து திட்டங்களையும் மருத்துவம் கூட பாருங்க, எல்லா வகையிலுமே. என்னுடைய பொண்ணு கூட பார்த்து ரெண்டு பொண்ணு டாக்டர். என் பொண்ணு படிச்சதுக்கு காரணமும் ஐயா கலைஞர் தான், அண்ணன் தளபதி தான், அண்ணன் உதயநிதி தான். இவங்களால தான் படிக்க முடிஞ்சது. ஏன்னா இல்லைன்னா எனக்கு அந்த ஸ்கூல் சீட் கொடுக்க மாட்டாங்க. டிஏவி ஸ்கூலில் படிச்சது என் பொண்ணு, ரெண்டு பொண்ணுமே டிஏவி ஸ்கூல். டிஏவி ஸ்கூல் படிக்க வச்சு சீட்டு எப்படி வாங்கினாங்க? தலைவர்கிட்ட தான் போய் கேட்டேன், கலைஞர்கிட்ட தான் போய் கேட்டேன், சின்னவர்கிட்ட தான் கேட்டேன். அவர் தலைவர், நம்ம தலைவர் தளபதிகிட்ட போய் கேட்டோம், எங்கள் சீட்டு வாங்க வீடு இங்கே இல்லை, எனக்கு வீடு வேணும்னா வீடு இங்கே அட்ரஸ் எங்கள் கோபாலபுரத்தில் அட்ரஸ் இருக்குன்னு சொன்னாங்க. அப்போ தலைவர் கலைஞரே சொன்னார், ஏன் அட்ரஸை கொடுன்னு சொன்னார். எந்த முதலமைச்சர் கூட சொல்ல மாட்டாங்க. ஒரு கடைகோடி தொண்டனுக்கு ஒரு முதலமைச்சராக இருக்கவங்க சொன்ன, அப்போ நான் வட்ட செயலாளர் இருந்தேன், அப்போ எனக்கே அப்படி சொன்னார். அது போல ஒரு தலைவர், அது போல ஒரு நம்ம குடும்பம் தான் இருக்கிறோம். நம்ம எல்லாமே எல்லா கலக்கும் எல்லாம் கிடைக்கணுன்றது தான் இந்த ஆட்சி. இந்த ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தொடர வேண்டும் என்றால் நாடு நலம் பெறணும், மக்கள் வளம் பெறணும். மீண்டும் நம்முடைய வரலாற்று சிறப்பு மிக்க முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களை இந்த நாட்டை ஆள வேண்டும் என்பதை நான் கூறிக்கொண்டு, நீங்களும் பல திட்டங்களை கொண்டு வராங்க. அந்த திட்டங்களை கொண்டு வர நீங்க பார்த்தீங்கன்னா திருவொற்றியூர்லேருந்து மெட்ரோ ரயில் வருது, திருவொற்றியூர்ல நிற்கிது. இப்போ திருவொற்றியூர்லேருந்து மணலி போய் இது எண்ணூர் போய் மணலி வருது, மணலி வந்து மாதவரம் வருது. இது யார் பண்ண முடியும்? அந்த வரலாற்று சிறப்பு மிக்க அண்ணன் தளபதி தான் செய்ய முடியும். அவர்கிட்ட நம்ம நானும் நம்ம அண்ணன் மாவட்ட செயலாளர் சொல்லியிருக்கோம், கண்டிப்பாக சட்டமன்றத்தில் சொல்லியிருக்கோம், எழுதி கொடுத்துருக்கோம், எல்லாம் பண்ணியிருக்கோம். நிச்சயம் இந்த வழியாக எண்ணூர்லேருந்து வெங்கோலேருந்து எண்ணூர் போய் மணலி வழியாக மாதவரம் மெட்ரோ ட்ரெயின் வந்தே தீரும் என்பது எப்படி சொல்லுவாங்க, வந்தே மாதம் சொல்லுவாங்க, அது வந்தே தீரும் என்பது. இதெல்லாம் வரணும் அப்படின்னா மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்முடைய சிறப்புக்குரிய முதலமைச்சர், சிறப்பு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் வர வேண்டும். அவருடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும். நாடு நலம் பெறணும், மக்கள் வளம் பெறணும். இங்கு வரக்கூடிய காலங்கள் எல்லாரும் உதய சொல்லி ஓட்டு கேட்கணும் என்று கூறி பேச வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.